2 காந்தி ஜெயந்தி ப்ளஸ் இன்றைக்கி வந்து விஜயதசமி சிறப்பு நாள். இன்றைக்கி என்னென்னா குழந்தைகளை வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்கூலில் கம்பல்சரி சேர்ப்போம், இல்லைண்டா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஆனா ஆவனாவது எழுத வைப்போம். இந்த நிகழ்ச்சி வந்து சாரதா ஸ்கூலில் நடக்குதுன்ற தகவல் எனக்கு வந்துச்சு. அதனால் நான் வந்து நான் மட்டும் இல்லாமல் என் குழந்தைகள், என் குடும்பம் எல்லோரும் வந்து அந்த ஆனா ஆவனா எழுதுறதுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இந்த நிகழ்ச்சி நடந்தது மூலமாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஓமகுண்டம் நடந்துச்சு, இப்படியெல்லாம் நாங்கள் பார்த்ததில்ல. என்னுடைய குழந்தை வந்து படிப்புக்காண்டி இந்த விஷயம் செஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கூலில் இன்றைக்கி அட்மிஷன் போடணும் அப்படின்ற ஐடியாவில் வந்திருந்தோம். அதேமாதிரி அட்மிஷன் போட்டோம். இது போக வந்து பல குடும்பங்கள் கலந்துக்கிட்டாங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து என் குழந்தையும் இதில் பங்கெடுத்துக்கிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்தது இது வந்து நிகழ்ச்சி வந்து அடுத்தடுத்து நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்ப நிகழ்ச்சி மாதிரி இது வந்து இன்னமும் பெருசாச்சுன்னா எல்லாரும் என் குழந்தை கலந்துக்கிட்ட மாதிரி பல குழந்தைங்களும் கலந்துக்கிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த குழந்தைய நான் கையை பிடிச்சி அப்பா அம்மா ஆனா அவனா அப்படின்னு எழுதையில் நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சரஸ்வதி முன்னாடி உட்காந்து அந்த ஓமக்குண்ட முன்னாடி உட்காந்து எழுதியில் அவ்வளோ மன நிறைவாக இருக்குது. இது ஏற்பாடு பண்ண ஹிந்து ஆலய பாதுகாப்புக்கும் நன்றி. நம்மகிட்ட வந்து இப்போ கலந்துக்கிட்டதுக்கு எங்களுக்கு மன நிகழ்ச்சியாகவும் இருக்குது. இது ரெகுலராக நடந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். மதுரையில் நடக்கிற விஷயம் சில மக்களுக்கு தெரியல, எனக்கு கிடைச்ச சந்தோஷம் மாதிரி எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். என்னுடைய பேர் ரகு, தம்பியோட பேர் ஹரிராம், என்னுடைய மனைவி பேர் அனிதா. சந்தோஷம், மதுரை தான்.